என்னப்பா பண்ணணும்? காலையிலேயே சுத்தம் பண்ணியாச்சுல்ல?
காலையில் சுத்தம் பண்ணியாச்சு.
ஆ.
இப்பெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். ஏன்?
இது பேராண்டிங்க ஸ்வீட் போண்டா கேட்குறாங்க, நீ பாட்டுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கணும். ஆ.
பட்டு என்ன வேணும்?
அம்மா.
பாப்பா.
அம்மா வருவாங்க.
ஏண்டி ஏண்டி பட்டு?
போண்டா.
என்ன வேணும்?
துடுத்து போண்டா.
என்னடி பட்டு வேணும்?
போண்டா.
என்ன பாப்பா, பேராண்டி ஸ்வீட் போண்டா கேட்டான்னு ஏதாவது ரெடி பண்ணுவியாட்டுங்குது.
ஆமாம், ஸ்வீட் போண்டா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதனால ஸ்வீட் போண்டா செய்யலான்ட்டு கோதுமை மாவு ஒரு டம்ளர்.
அப்படியா?
கோதுமை மாவில் ஸ்வீட் போண்டா.
ஓ, செய்யுங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ம்.
அதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கலாம்.
ம்.
அரை டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். வாசத்துக்காக ஏலக்காய் தூள். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால சுக்கு மிளகு கொட்டை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். கால் டீஸ்பூன் சோடாப்பு. இப்போ தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நல்லா நல்லா கலக்கி எடுத்துக்கணும்.
ம்.
பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இந்த பதத்துக்கு கலக்கணும்.
ஓஹோ.
பண்ணிக்கலாம்.
ம்.
பானில் வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கலக்கி எடுத்தாச்சு.
ம்.
அதான் எண்ணெய் சூடாகிடுச்சு.
ம்.
போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம் ஸ்வீட் போண்டா. போட்ட உடனே இப்படி மிதந்து வரணும்.
ஓஹோ.
போண்டா
ம். ம்.
கோதுமை மாவு போண்டா மிதந்து வரணும் அப்படியே எண்ணெயில். போடும்போது ஹை ஃப்ளேமில் இருந்தோம்.
ம்.
இப்போ வந்துட்டு கொஞ்சம் இப்படி எல்லாம் மிதந்து வரும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்.
ம். ம்.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ம்.
அப்போ தான் நல்லா வேகும், கருகாமல் வேகும்.
ம். ம். ம்.
இப்போ பாருங்க, நல்லா வெந்து வருங்க. போண்டா ஸ்வீட் போண்டாங்க.
ம்.
சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு ஸ்வீட் போண்டா குழந்தைங்களுக்கு. கோதுமை மாவு ஸ்வீட் போண்டா குழந்தைங்களுக்காக ரெடி ஆச்சுங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் பேரன் பேத்திலாம். பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். ம்.